வணக்கம்.
வசனகர்த்தா சார் பேசும்போது ஒரு தலைவரை பற்றி பேசினார்.
ஆ ஆ
நீண்ட நாளாக வந்து அந்த வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே இது வரைக்கும் கிடைக்கல. எந்த மேடையிலையும் அவர் வந்து பேசின மாதிரியே தெரியல. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சமூகத்து பொண்ணை கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாளாக அது போயிட்டு இருக்கு.
ம்
ஆனால் அவர் பேசுனதுக்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்கள் மேடையிலையும் வந்து வசனகர்த்தா அதை சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுக்கான ஆன்சர் நீங்கள் தான் பண்ணணும்.
இல்லை, அவர் சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ண முடியும்?
இல்லை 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 சார், நீங்கள் தான் படம் எடுத்திருக்கீங்க.
ஏய், என் படத்துல இருக்கா?
உங்கள் படத்தோடைய வசனகர்த்தா உங்கள் படத்தோட வசனகர்த்தா பேசியிருக்கிறார்.
இல்லை, என் படத்துல இருக்கா? இல்லை, ஏங்க என்ன கேளுங்க.
தம்பி தம்பி இதையா அது சம்மந்தமாக கேள்வி
இல்லை சார், அதான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு நீ கேட்கிற கேள்வி அறமான கேள்வி இல்லைன்னு உங்களுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய ஊடக சகோதரர்கள் சொல்றாங்க.
இல்லை, அற அற அறமான கேள்விதான் சார்.
அதுக்கு நான் பதில் சொல்லக்கூடாது, சொல்றது நியாயமும் இல்லை. ரெண்டாவது, அது இதுக்கான இடம் இல்லை. என்ன என்னகிட்ட கேளுங்க.
சரிங்க சார், உங்கள் படம்
சரி சரி ம் இரு, வேணாம். இல்லை இல்லை இருட்டா இருட்டா அவரு ஆனா பால இல்லை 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 சார் இல்லை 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 வேணாம் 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 இல்லை இல்லை
சார் அப்படி இல்லை சார்.
இல்லை நண்பா,
அவர் வந்து பேசும்போது இதே மேடையில் தான் பேசுகிறாரு.
இல்லை அதுக்கு என்ன பதில் சொல்ல சொல்றது? என்ன பதில் சொல்ற சொல்றது இது?
இல்லை சார், அப்படி பேசினாருன்னு நீண்ட நாளாக ஒரு ச ஒரு தலைவர் மேலே குற்றச்சாட்டு இருக்கு.
சரி, இல்ல இல்ல நான் வந்து நான் வந்து எல்லாருக்காகவும் நிற்கிறவன்.
அந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையா பொய்யாங்கிறது
அதுல நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
சார் அடுத்த மேட்டர் போகலாம் சார்.
போதும். அடுத்தது
அடு இது வந்து கயத்தார் பகுதியில் நடந்தது, ஜான் பாண்டியன் கட்சிக்காரவங்கள வெட்டினாங்க, நடந்துச்சு அதெல்லாம்.
ஆ ஆ
அதை விட்டுருங்க. மரவனை வெட்டு மரத்தையை கட்டுங்கெல்லாம் நடந்தது, அதை விட்டுருங்க.
ஆ
அண்ணா அண்ணா அப்புறம் வந்து காடுகட்டி குரு ஐயா வந்து மஞ்சள் கலர் சட்டை போட்டுனே இருப்பார். அதுக்கு யாருமே இது வரைக்கும் விளக்கம் கொடுத்ததில்லை. அவர் கூட சில இடத்துல தான் கொடுத்துருக்காரு, தெளிவுபடுத்தலை. இந்த படத்தில் தெளிவுபடுத்திருக்கலாம். இன்னொன்று, நம்ம தம்பியை வந்து ஏன் ஃபஸ்ட் படம் ஃபஸ்ட்டு படத்துலேயே போராளியாக காட்டணும், ஒரு லவ் பாயாக வந்து பண்ணி ஒரு வேறு லெவலில் ஹீரோ எடுத்துன்னு போகலாம். நீங்கள் ஏன் இது மாதிரி எடுத்துன்னு வந்தீங்க?
அதாவது மஞ்சள் சட்டை போட்டதுக்கு காரணம், நீங்க பாருங்க, எந்த கொடியிலனாலும் நீங்க புலி புலிகளுடைய வன்னிக்காட்டுல பிறந்த கொடியும் பாருங்க, இங்க எந்த சமூகமா இருந்தாலும் தங்களுடைய வீரத்திற்கான ஒரு அடையாளமா வச்சிருக்கிற கொடியும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்கும். மஞ்சள் ஒரு வீரத்திற்கான அடையாளம். இவங்க ஒரு போர்க்குடி, வன்னியர்கள் படை நடத்தி ஆட்சி பண்ணவங்க, அதனாலதான் படையாட்சி. அப்ப அந்த படைங்கிறது ஒரு வீரம் சம்பந்தப்பட்டது. அது சோழர்கால கொடியிலையும் இருக்கும். அப்ப அதனுடைய அந்த மண்ணில் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமா வச்சுதான் உலகத்தினுடைய முக்கால்வாசி நாடுகளை ஆண்டா ராஜ ராஜேந்திர சோழன். அப்ப அதுல அவர் அவர் ஊடு அவர் ஊர் இருக்குல்ல, படைநிலை காடு வெட்டி, காடை வெட்டி திருத்தி தன்னுடைய ராஜராஜ சோழன் பல லட்சக்கணக்கான படைகளை நிறுத்தப்பட்ட இடம் அந்த இடம். அதான் படைநிலை காடு வெட்டி.
அப்ப அந்த அந்த மண்ணில் இருந்தவங்க அதை அவர் அடையாளமாக வச்சு அவங்க அதுக்கப்புறம் சங்கமாக தொடங்கி அப்படி வரும்போது அது ஒரு கட்டத்தில் அது போடப்பட்டது. இதெல்லாம் இவ்வளோ விளக்கமெல்லாம் நான் படத்தில் சொல்லலை. ஏன்னா படத்தில் சொல்றதுங்கிறது உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களாக நில்லுங்கடா, இல்லாட்டினா உங்களுடைய ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த இனத்தினுடைய தடம் தடயம் வரலாறு எதுவுமே இல்லாம போயிடும். இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் நிரந்தரமா உங்களை அடிமைப்படுத்தி அழிச்சிரும். அதுக்குள்ள நீங்க விழிச்சிருங்கன்னு சொல்றது தான் இந்த படைப்பு.
சார் சார் கேட்குறேன் சார். சார், இன்றைய காலகட்டங்களை வந்து மக்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரியான மூவி விரும்புகிறாங்க. ஹீரோக்கள் வந்து மாசான ஹீரோக்கள் விரும்புகிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த மாதிரி டூ கே கிட்ஸ்னு ஒன்று சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார், இந்த நபர் இப்படி பண்ணாருன்னு சொல்லக்கூடிய வரலாறு வந்து தெரியாது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இந்த மூவியை வந்து எப்படி அந்த டூ கே கிட்ஸ் அந்த சொல்லக்கூடிய வெகுஜன மக்கள் கிட்டக்க எப்படி கொண்டு போய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறீங்க?
என் படைப்பு உங்களை பாதிச்சுதா?
வாழ்வியல்
இல்ல, நீங்க பார்த்த வரைக்கும் இப்ப ஒரு துளி, அதுக்குதான் முன்னோட்டம், அது உங்களை பாதிச்சுதா?
இருந்துச்சு சார். அதான் மேக்கிங்காக
அப்ப உங்க வேலை என்ன வேலை? உங்க வேலை என்ன வேலை? என் படம் எடுத்துருக்க, இருங்க இருங்க, உங்க வேலை எடுத்துட்டு போற வேலை.
இல்லை ஆடியன்ஸ்.
இந்த படைப்பு உங்களை உண்மையிலேயே ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கும்னா, ஒரு உணர்வை உருவாக்கியிருக்கும்னா, இந்த வேலை என்னோட வேலை மட்டும் இல்லை, உங்களோட வேலையும். அதை நீங்க செய்யணும், சரியா? அப்படி செஞ்சாலே நீங்க பத்தொன்பது வயசு இருபத்தஞ்சு வயசுக்காரனுக்குன்னு தனியா படம்லாம் இல்லை, சொல்லிக்கலாம், எடுக்கலாம். சரி, எல்லா படமும் இருபது இருபத்தஞ்சு வயசுக்காரனுக்கு படம் ஓடிடுதா? அவனுக்குன்னு எடுக்கிற படம் ஓடிடுதா? உச்ச நடிகர் நடித்த எல்லா படமுமே இது யூத்துக்காக எடுத்த படம் அப்படின்னா ஓடிடுதா? எல்லாமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆனவங்க தானே இன்னைக்கு யூத்துக்கும் படம் எடுக்கிறாங்க. உணர்வு தான் தாக்கணும். இப்போ நான் பெரிய தமிழரசனை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டிருந்தால் அந்த சிலிர்ப்பு இருபது வயசுக்காரனுக்கு ஏற்படும். அதுக்கு உச்ச நடிகன் தான் நடிக்கணும். அல்லது இது எடுத்துட்டு போய் சேர்க்க முடியுமா? இந்த புள்ள பிறக்குமா? பிறந்தா இது ஆனா பொண்ணா இருக்குமா? அது கல்யாணம் ஆகுமா? கல்யாணம் ஆனா புள்ள பெக்குமான்னா புள்ளைய பெற்றுக்க முடியாது. நல்ல படைப்பை நாங்கள் படைப்பாளிகள் எடுக்க முடியும், கொண்டுட்டு போய் சேர்க்கறது அதே தாய்மை மனதோடு நீங்களும் அதை செய்யணும். உங்களுக்கும் அந்த பங்கு இருக்கு.
நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் நடிக்க நடிக்கிறீங்க, டைரக்ட் பண்ணுறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஸியான நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. படம் பிரம்மாண்டமாக இருக்குது. எப்படி இவ்வளோ பெரிய பொருட்செலவுல நம்பி எடுத்தீங்க?
அதாவது நான் ஒன்று சொல்லிவிடுறேன். நான் அவர் ஐயா பாலன் ஐயா பேர் எனக்கு அந்த நேரத்தில் வரல. என்னை அந்த ராஜ் டிவி லிஃப்ட்டில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது அவர் தான்.
அவர் தான். சரி, இப்போ கேள்வி என்ன கேள்வி? எந்த நம்பிக்கையில் எடுத்தீங்க? நம்பிக்கையே ஒரு நல்ல ஒரு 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 பொருளை, கருப்பொருளை கையில் எடுத்துக்கிட்டு இதை நம்பும்படியாக செய்யணும், கொண்டாடும்படியாக செய்யணும். நீங்கள் ரா கல ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் நாடு முழுக்க கம்போடியா வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான கோயில் கட்டியிருக்கான். ஏன் தஞ்சை பெரிய கோயிலையும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை மட்டுமே நம்ம போய் போய் பார்க்குறோம் நூற்றுக்கணக்கான தடவை? நீங்கள் அந்த அலங்காரமும் அழகுங்கிறது மிக முக்கியமானது. நீங்கள் காலம் சுமந்தும் ஒரு கருப்பொருள் பேசப்படணும்னா, திருக்குறளை எவன் சுமந்துக்கிட்டே இருந்தான் இத்தனை நூற்றாண்டா, இரநூறு நூற்றாண்டு, ரெண்டாயிரம் வருஷமா எவன் சுமந்துக்கிட்டு இருந்தான்? நீங்கள் சரியாக செய்தால் அது ஆள் இல்லாமல் இழுக்கப்படுகிற தேர் போல் அது போயிட்டே இருக்கும். அந்த நம்பிக்கையில தான் செஞ்சிருக்கோம். அப்புறம் தவிரவும் இந்த கேள்வியெல்லாம் கேட்குற நீங்களும் எனக்கு தெரியாமலே அந்த தேரை இழுத்துட்டு போவீங்கிற நம்பிக்கையிலையும் தான். நன்றி.
சார், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. இதோ இங்கே இங்கே சார், லாஸ்ட்ல இங்கே இருக்கேன் சார்.
ஆ
காடுவெட்டி குரு இருக்கார்ல, அவங்க ஃபேமிலி வந்து அவருடைய மறைவுக்கு அப்புறமா என்ன அவர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா, அவங்களுடைய இனத்தாரே அவருக்கு வந்து துரோகம் இழுத்ததா வந்து ப்ரெஸ் மீட்லாம் வச்சு சொன்னாங்க. அதை பற்றி இதில் காமிச்சிருக்கீங்களா? அவரோட லை அவரை பற்றி தான் எழுதியிருக்கிறதா சொல்லுறீங்க, இதில் காமிச்சிருக்கீங்களா?
நான் முன்
ஏன்னா அவரே வந்து அதிருப்தியாக இருந்தாங்க, அவங்க ஃபேமிலி இனி வரைக்கும் வந்து துரோகம் இழக்கப்பட்டதா வந்து அதிருப்தியாகவே இருக்காங்க. அதை இதில் காமிச்சிருக்கீங்களா?
ஒரு விடயம் என்னன்னா, நான் துளசி செடியை தேடி போகிற ஒரு வேட்டைக்காரன், கஞ்சா செடியை தேடி போகிறவன் இல்லை. இந்த மண்ணில் சமத்துவமும் சமாதானமும் இந்த மண்ணுக்குரியவர்களுடைய தலை நிமிர்வையும் உறுதிப்படுத்துகிற படைப்பாக மட்டுமே கருப்பொருள் எடுத்துக்கிட்டு செஞ்சிருக்கேன். அதனால கலவரம் ஏற்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை, அது அவரவர்களுடைய உரிமை. என்னை பொறுத்த வரைக்கும் தம் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மருந்தை சாப்பிட்டு பத்தியம் இருந்து தன் பிள்ளைக்கு தாய்ப்பாலை கொடுத்து குணப்படுத்துகிற ஒரு தாயை போல இருக்கணும்னு நான் முயற்சி செய்கிறவன். அதனால என்னுடைய பணி, என்னுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்துக்கு இந்த படைப்பு எடுத்திருக்கேன்.
சார், தமிழ் சினிமாவில் ஜாதி இல்லாமல் இல்லை. நூறு வருஷ சினிமாவில் எவ்வளவோ ஜாதி இருந்தது இருக்குது. சமீப காலமாக கர்ணன் வருது, அசுரன் வருது, திரௌபதினு வருது, படையாண்ட மாவீரன் வருது. இன்னைக்கு உள்ள அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த யங்ஸ்டர்ஸ்குள்ளே இது வந்து மோதலை ஏற்படுத்துறதா? மாறி மாறி நீங்கள் வந்து இப்படி உங்கள் படைப்பு அவங்க சொல்லுதோ அவங்க படைப்பு சொல்லுதோ ஒரு வன்முறையோ ஒரு மோதலையோ ஒரு ஜாதி பாசத்தையோ இல்லை ஜாதி வெறியோ ஏற்படுத்தாதா?
இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்தீங்க, என்னுடைய முன்னோட்டத்தை பார்த்தீங்க, பாடலை பார்த்தீங்க. உங்களுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அதிர்வு, எதிரான ஒரு மனநிலை என் படைப்பிலிருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து சேர்ந்துருக்கா?
சரி, அப்படி சொன்னா இல்ல இல்ல அப்படி இருங்க, அப்படி அவர் அப்படி சொன்னா இருங்க, ஒரு ஜாதியை குடிக்கிறது விடுங்க. அவர் கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டாரு. ஏங்க ஏங்க உங்க அப்பா, நான் சொல்றேன், எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு, நீங்க அதை வச்சு பேசிட்டு இருப்பீங்களா? ஒரு சமூகத்தை பத்தி எடுக்கும்போது அவன் பெருமை பேசுறது அவனுடைய உரிமை. நீங்க இருங்க இருங்க, காடுவெட்டி குரு அவர்களை பத்தி நான் சொல்லும் போது அவர்கள் காலங்காலமாக பேசப்பட்டு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய ஒரு ஒரு குலத்தின் வரலாறுன்னு அவங்க பேச, இப்ப நான் கேட்கிறேன், ஒரு ஒரு விஷயம் கேட்கிறேன், நான் இது இது ஒரு கான்ட்ரவர்சியல் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இயேசு எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது, அல் அல்லாஹ் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது. எல்லாரும் இன்னைக்கு தேர் இழுத்து கூட்டிட்டு போறோம்ல, பிள்ளையார் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது. அதுக்கெல்லாம் போய் இந்த கேள்வி கேட்பீங்களா? இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி. அவர்கள் கொண்டாட யாவருக்கும் பாதகம் இல்லாத ஒரு நம்பிக்கைங்கிறது, இது ஆன்மீக நம்பிக்கையா இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் அத்தனை முட்டாள்தனமானதாக கூட இருக்கலாம். ஆனா இன்னொரு சமூகத்தை அல்லது ஒரு குழுவினுடைய அடையாளத்தை அல்லது அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற வேலையை செய்யக்கூடாது. நான் இன்னொரு சமூகத்தை தப்பா சொன்னேன்னா, ஒரு சமூகத்தினுடைய பேரடையாளமாக இருந்த ஒருத்தர் சொல்லும் போது அவர்கள் நம்பப்பட்ட அவர்களுடைய அந்த வழி வழி பெருமையை அவர்கள் பேசுறதுங்கிறது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை. இதை சொல்வதனால் இன்னொரு சமூகத்தை தாழ்த்தியோ இன்னொரு சமூகத்தை வன்மப்படுத்துறதோ இருந்தால் அது தவறு. அந்த தடைப்பா அந்த படைப்பாளி தடை செய்யப்பட வேண்டியவன். அதனால இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி. நான் கேட்கிறேன். சரி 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 சரி, என்ன என்ன மற்ற ஜாதி கொஞ்சம் எந்திரிச்சு நின்று கேளுங்க, மற்ற சாதி என்ன தாழ்த்துற மாதிரி இருக்கு? இல்ல இல்ல அவர் பேசட்டும். இரு, ஒருத்தன் தன்னுடைய பெருமையை பேசும்போது இருங்க இருங்க, அது எப்படிங்க அது என்னங்க இது? ஒருத்தன் தன் இருங்க ஒருத்தன் தன் பெருமையை பேச மாட்டானா? ஒருத்தன் நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா புலி குத்திருக்காரு தெரியுமா, எங்க அப்பா மாட்டை அடக்கிருக்காரு தெரியுமா, ஏ நீ என்னடா கையை தூக்கிட்டு எங்க அப்பா மாட்டை அடக்குனாருன்னு சொல்லி கேட்பீங்களா? சரி சரி, ஏங்க உங்களுக்கு தெரியுமா அக்னி குண்டம் அவர்கள் வணங்கப்படுகிற கலசம் அப்படின்னா அது ஆன்மீகத்துல வருது. பின்ன என்ன உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. அடுத்த கேள்விக்கு வாங்க. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், கேட்கட்டும் கேட்கட்டும். இப்ப என்ன கேட்டீங்க?
இருங்க, அதாவது ரெண்டு பேருக்கும் போட்டு காட்டுவீங்களாங்கிறது நேர்மையான கேள்வி. ரெண்டு பேர்ல யாருக்கு முதல்ல போட்டு காட்டுவீங்கிறது அப்படியா? முடிஞ்சா ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்க வைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. முயற்சி செய்யலாம். ஓகே, ரைட், நன்றிகள்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.